அன்பு நண்பர்களே, நான் உங்கள் வழக்கறிஞர் ரமேஷ் மணிகண்டன், MAML மற்றும் நிலமங்கள் உரிமை கட்சி தலைவர். அதாவது இப்போ நம்ம பரபரப்பாக பேசிக்கொண்டு இருக்கின்ற விஷயம் வந்து நடிகை கஸ்தூரி அவர்களின் பேச்சு அவதூறு என்கின்ற வகையில் தமிழ்நாடு காவல்துறை வந்து கேஸ் ஃபைல் பண்ணியிருக்காங்க. எஃப்ஐஆர் ஃபைல் பண்ணி இப்போ வந்து அவங்கள ஜுடிஷியல் கஸ்டடி, அதாவது நீதிமன்ற காவலில் வைத்திருக்கிறார்கள். இப்போ அது எல்லாருமே தெரிஞ்ச விஷயம்தான். நண்பர்களே, நிலமங்கள் உரிமை கட்சி யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நிறைய சட்ட விஷயங்களை பற்றி நாம் தெரிந்து கொள்ளலாம். அது மட்டும் இல்லாமல் சமுதாய பிரச்சனைகளை பற்றி நம்மளுடைய யூடியூப்ல தொடர்ந்து நாம் பேசி கொண்டிருக்கிறோம். சட்டங்களை தெரிந்து கொள்வதும் சட்டங்களை புரிந்து கொள்வதும் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு உறுதுணையாக இருக்கும். இப்போ நம்ம கஸ்தூரி அவர்களுடைய வழக்கு போல பல விஷயங்களை நாம் சந்திக்காமல் அதை தவிர்ப்பதற்கான வழிவகைகள்லாம் நிறைய இருக்கும். அதனால்தான் தொடர்ந்து நம்ம பல விஷயங்களை போடுகிறோம். அப்போ அந்த சட்ட விஷயங்கள் இது மட்டும் இல்லாமல் எந்த ஒரு டவுட்ஸ் இருந்தாலும் நீங்கள் பதிவுகளை நம்மளுடைய யூடியூப் சேனல்லையும் போடலாம். என்னுடைய நம்பர் 9841786197, 9841786197, அதுலேயும் பதிவிடலாம். எனக்கு நேரம் இருக்கும்போது நிச்சயமாக உங்களுக்கு விளக்கங்களை பதிவிடுகிறேன். ஒன்று, ஃபோன் பண்ணால் கூட டைம் இருக்கும்போது நிச்சயமாக எடுத்து ஃபோன் பண்ணுவேன். ஃபோனுக்கு உங்களுடைய டவுட்ஸை வந்து கிளியர் பண்ணுவேன். அதனால் ஒன்றும் தவறில்லை. ஏன்னால் எனக்கு தெரிந்த சட்டம் மற்றவர்களும் பயன்பட வேண்டும் என்பதுதான் வந்து என்னுடைய எண்ணங்களாக இருந்து கொண்டிருக்கிறது. அதற்காகத்தான் இந்த ஒரு சிறிய முயற்சி. அது பெரிய அளவில் வெற்றி பெறக்கூடிய சூழ்நிலையில் தான் நடந்து கொண்டிருக்கிறதுன்னு நான் சொல்லுவேன். கிட்டத்தட்ட நம்மளுடைய யூடியூப் சேனலில் 3000 பேருக்கு மேலே சப்ஸ்கிரைபர் இருக்கிறாங்க ஒரு ஷார்ட் பீரியடில். அதாவது சட்டம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் அப்படின்ற ஒரு யூடியூப் சேனலில் இந்த அளவுக்கு ஆதரவு என்பது பெரிய விஷயமாகத்தான் இருக்கும். ஏன்னா நிறைய யூடியூப்ல கேலி, கிண்டல், ஜோக்கு இதெல்லாம் பார்ப்பதற்காகத்தான் நிறைய வியூவர்ஸ் வந்து விரும்புவார்கள். ஆனால் சட்டங்களை தெரிந்து கொள்ள வேண்டும், புரிந்து கொள்ள வேண்டும் என்கின்ற ஒரு ஆர்வம் இருக்கின்ற ஒரு பெரிய விசேஷம் இதுதான். அது மட்டும் இல்லாமல் சப்ஸ்கிரைப் பண்ணவங்க 3000 தான். ஆனால் நிறைய பேர் பார்க்குறாங்கன்றது தான் விஷயம். நமக்கு பார்க்குறவங்களில் சப்ஸ்கிரைப் பண்ணவங்க கிட்டத்தட்ட ஒரு 3% பேர் தான்றாங்க. அப்போ 97% சப்ஸ்கிரைப் பண்ணாமையே பார்த்து கொண்டிருக்கிறார்கள்ன்றது ஒரு பெரிய பெருமையான விஷயம் தான் நம்மளுடைய சேனலை. அதனால் சப்ஸ்கிரைபும் பண்ணுங்க. இந்த ஆடியோக்கள் வீடியோக்கள்லாம் பிடித்திருந்ததுன்னா உங்களுடைய நண்பர்களுக்கெல்லாம் அனுப்பி வைங்க. உங்களுக்கு டவுட்ஸ் இருந்தாலும் நிச்சயமாக பதிவிடுங்கள். நண்பர்களே, சப்ஜெக்டுக்கு வருவோம். இப்போது நம்மளுடைய தமிழ்நாட்டைச் சேர்ந்த நடிகை கஸ்தூரி அவர்கள் அவர் வந்து பேசிய பேச்சு, நான் வந்து அந்த சப்ஜெக்ட் வந்து அவங்க என்ன பேசினாங்கன்றதை நான் பதிவிட முடியாது. ஏன்னா அது நீதிமன்றத்தில் இருக்கிறது. அதனால் அவுட்லைன் விஷயத்தை மட்டும் நான் பேசுகிறேன். சட்டம் என்ன சொல்லுகிறதுன்றதை நம்ம டிஸ்கஸ் பண்ண போகிறோம். இப்போ ஏதோ ஒரு விஷயத்தை பேசினார் நம்மளுடைய தமிழ்நாட்டைச் சேர்ந்த நடிகை கஸ்தூரி அவர்கள். ஸோ அவர் பேசுகின்ற அந்த பேச்சு வந்து ஒரு சாரார் மக்களை வந்து புண்படுத்தியதாக புகார் கொடுக்கப்பட்டு அந்த புகாரானது எஃப்ஐஆர் பதிவு செய்யப்பட்டு எஃப்ஐஆர் 2-3 இடத்துல பதிவு பண்ணியிருக்கிறதா கேள்விப்பட்டேன். பட் முதல்ல ஒரு எஃப்ஐஆருக்கு மட்டும் அவரை வந்து அரெஸ்ட் பண்ணி ரிமாண்ட் பண்ணியிருக்காங்க, ஜுடிஷியல் கஸ்டடிக்கு கொண்டு போயிருக்காங்க. இதுதான் வந்து சப்ஜெக்ட். இது எல்லாருமே நம்ம பார்த்து கொண்டிருக்கிறோம், பேசி கொண்டிருக்கிறோம். இதில் அண்ணன் நம்மளுடைய சீமான் அவர்கள், எனக்கு அண்ணன் தான் நினைக்கிறேன் அவரு, ஏன்னா எனக்கு 46 வயசு, என்னோட அவருக்கு அதிக வயசு தான் நினைக்கிறேன். நண்பராகவும் எடுத்துக்கொள்ளலாம், அண்ணன் சொல்றதுல ஒன்றும் தவறில்லை. அவர் வந்து ஒரு விஷயத்தை சொல்றார். என்னன்னா, பெரிய பெரிய அளவுல வந்து தவறு செய்தவர்கள், குற்றச்சாட்டு இருப்பவர்கள், அவர்களெல்லாம் கூட வந்து பெரிய அளவுல அரெஸ்ட் பண்ணலை, ஊழல் மற்ற விஷயங்கள்லாம் இருக்கிறவங்கள ஏன் கஸ்தூரியை மட்டும் இவ்வளவு ஸ்பீடா வந்து அரெஸ்ட் பண்றாங்க, அது என்ன உள்நோக்கம் கொண்டது அப்படின்ற விஷயம்லாம் அவரும் பதிவிட்டிருந்தார். இப்போ அண்ணன் சீமான் அவர்கள் பேசிய கருத்து, அது அவருடைய கருத்து சுதந்திரம், அவர் பேசுறார். ஆனால் சட்டம் என்ன சொல்லுகிறது அப்படின்றது தான் விஷயம். அதாவது பொதுவாகவே நாம வந்து பேசுகின்ற பேச்சானது பேச்சுரிமை அப்படின்னு நம்ம சொல்றோம். ஆனால் அந்த பேச்சுரிமைக்கு எப்பொழுதுமே இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை இயற்றும் பொழுதே அது வந்து நிறைய ஆலோசனை செய்துதான் வந்து அம்பேத்கர், டாக்டர் அம்பேத்கர் உட்பட பல தலைவர்கள் வந்து சட்ட மேதைகள் வந்து டிஸ்கஸ் பண்ணி தான் வந்து அந்த பேச்சுரிமைக்கும் ஒரு செக் வச்சிருக்காங்க. செக்குன்னா கடிவாளம்னு கூட சொல்லுவோம் நாம. என்ன அப்படின்னா, நான் பேசுகின்ற பேச்சு மற்றவர்களை புண்படுத்தக்கூடாது. அதே மாதிரி பேசுகின்ற பேச்சுக்கு ஆதாரங்கள் இருக்க வேண்டும். இப்போ ஒருத்தரை நீங்க திருடன் சொல்றீங்கன்னா அவர் மேல திருட்டு வழக்கு இருந்ததுன்னா அவர் திருடன் என்று குற்றம் சாட்டப்பட்டவர் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி அவரை பத்தி நீங்க ஏதாவது ஒன்று சொல்லும் பொழுது அது சம்பந்தப்பட்ட ஆதாரங்கள் இருக்க வேண்டும். அப்படி இருந்ததுன்னா அது அவதூறு பேச்சு என்கின்ற விதத்துல வராது. ஏன்னா உண்மையை தானே சொல்றோம். உண்மையை சொல்லுவது என்பது அவதூறுல வராது. அதுல வந்து ஒன்றும் தவறில்லை. ஒருத்தனை நீங்க ரவுடின்னு சொல்றீங்க அப்படின்னா அவன் பேர்ல பல கொலை வழக்குகள், நிறைய ராபரி, மற்ற கேஸ் எல்லாம் வந்து அவன் பேர்ல இருக்குன்னா அவனை ரவுடின்னு தான் சொல்ல முடியும். அவரை போய் உத்தமன்னு சொல்ல முடியாது. ஸோ அதற்கான ஆதாரங்கள் இருந்தது அப்படின்றால் நான் தாராளமாக அவர் ரவுடின்னு சொல்லலாம், ஒன்றும் தப்பு கிடையாது. ஏன்னா அப்படித்தான் வந்து சட்டம் சொல்லுகிறது. அதனால வந்து அதை வந்து நம்ம ஒன்றும் சொல்ல முடியாது. இப்போ இங்கே கஸ்தூரி அவர்கள் பேச்சு, அந்த பேச்சில் வந்து ஒரு பார்ட்டு வந்து இதில் போட்டிருந்தாங்க, டிவிலெல்லாம் போட்டாங்க, நான் கூட பார்த்தேன். ஒரு சாரார மக்களை வந்து அவர் பேசும்பொழுது பேசுகின்ற வார்த்தை, அதுக்கு அவர்கிட்ட எவிடன்ஸ் இருக்கா அப்படின்னு பார்க்கும் பொழுது என்னுடைய பார்வையில் இருப்பதற்கான வாய்ப்பு இல்லைன்னு தான் நினைக்கிறேன். ஒன்று. ரெண்டாவது விஷயம், அவர் என்ன கருத்தை சொல்ல வந்தார்? அதாவது தமிழகத்தில் அமைச்சர்கள்ல வந்து ஒரு 3 பேரோ 4 பேரோ வந்து அவர் சொல்லுகின்ற மக்கள் பிரதிநிதிகள் வந்து ஒரு 4 பேர் மினிஸ்டரா இருக்காங்க அப்படின்றத அந்த கான்செப்டை சொல்ல வரும் பொழுது இவர் அந்த சம்பந்தப்பட்ட மக்களுடைய வேலையை பற்றி பேசுகிறார். அவ்வளவுதான் விஷயம். இப்போ இங்க நாம சட்டத்தோடு பொருத்தி பார்க்க வேண்டிய விஷயம் என்னன்னா, கஸ்தூரி அவர்கள் உள்நோக்கத்தோடு ஒரு விஷயத்தை சொன்னாரா? நம்பர் 1 நம்ம பார்க்க வேண்டிய விஷயம். நம்பர் 1, உள்நோக்கத்தோடு சொன்னாரா அப்படின்னு பார்க்கும்போது கஸ்தூரி பேசுகின்ற பேச்சு வந்து ஏதாவது எழுதி வச்சு பேசினாரா, ஏதாவது பேப்பர்ல எழுதி வச்சு பேசினாரா? பேப்பர்ல எழுதி வச்சிருந்தால் உள்நோக்கம் என்பது நிச்சயமாக இருந்திருக்கிறது அப்படின்ற ஒரு விஷயத்தை பத்தி நம்ம கன்ஃபார்ம் பண்ணலாம். அவர் ஏதோ ஒரு கதையை பேசுறாரு, ஒரு ஃப்ளோ பேசுறாரு, ஃப்ளோ பேசும்போது தேவையில்லாத ஒரு கான்செப்டை சொல்லிடுறாரு, அவ்வளவுதான். சரி, அதை தொடர்ந்து என்ன நடந்தது என்னன்னா, மன்னிப்பும் கேட்கிறார். அவர் பேசிய விஷயம் வந்து உள்நோக்கத்தோடு பேசவில்லை, ஏதோ ஒரு கான்செப்ட்ல ஃப்ளோவில் வந்துடுச்சுன்ற ஒரு கான்செப்ட்ல அவர் மன்னிப்பும் கேட்கிறார். அந்த மக்களிடத்திலே மன்னிப்பு கேட்கிறார், அது ஊடகங்கள் மூலியமா கேட்கிறார். இந்த மாதிரி விஷயங்கள்ல வந்து நாம வந்து மற்ற வழக்குகளை பற்றிலாம் யோசிக்கணும். ஃபார் எக்ஸாம்பிள், நம்மளுடைய கர்நாடகாவில் ஒரு கேஸ் நடந்தது, உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன். ஒரு ஹோட்டல் ஒன்று, அதில் ஒரு வெடிகுண்டு வெடிக்கப்படுகிறது. அந்த வெடிகுண்டு வெடிக்கும் பொழுது அங்கே இருக்கக்கூடிய ஒரு அமைச்சர் என்ன சொல்றார் அப்படின்னா, தமிழகத்தை சேர்ந்தவர்கள் தான் அந்த வெடிகுண்டை வைத்து விட்டார்கள் அப்படின்னு சொல்றாரு. இப்போ ரீசெண்டாக நடந்த ஒரு வழக்கு. அப்போ நம்மளுடைய தமிழக அரசு வந்து அவங்க பேர்ல வந்து வழக்கு போடுறாங்க. வழக்கு போடும் பொழுது அது இதே மாதிரி ஒரு முன்ஜாமீனுக்கு வராங்க. முன்ஜாமீன் வரும் பொழுது அவங்க என்ன சொல்றாங்கன்னா, தவறை வந்து அவங்க மன்னிப்பு கேட்குறாங்க. மன்னிப்பு கேட்கும் பொழுது அஃபிடவிட் போட சொல்றாங்க. அதே மாதிரி பேப்பர்ல பப்ளிகேஷன் கொடுக்க சொல்றாங்க. மீடியாவில் வந்து சொல்லணும் அப்படின்றது அந்த ஜட்ஜ், அப்போ இருந்த ஜட்ஜி வந்து சொல்றாரு. அப்போ அப்படி சொல்லும் பொழுது அவங்க வந்து மன்னிப்பு கேட்கிற, அதாவது முதல்ல பண்ணலை, அந்த கோர்ட்டோடைய ஆர்டரை வந்து ப்ரொசீட் பண்ணலை சரியா. அதுக்கப்புறம் அதை சொன்ன பிறகு அவங்க மீடியாவிலேயே வந்து மன்னிப்பு கேட்குறாங்க. கேட்ட பிறகு அவங்களுக்கு வந்து முன்ஜாமீன் தரப்படுகிறது. மற்ற விஷயங்கள் சட்ட ரீதியான விஷயங்கள் நடக்கிறது. இப்போ அந்த கேஸ் வெடிகுண்டு வழக்கு, கர்நாடகாவில் செய்யப்பட்ட ஹோட்டலில் நடந்த வழக்கு, தமிழர்களை பற்றி தப்பாக பேசுகிறார்கள், அது வழக்கு தாக்கல் செய்யப்படுகிறது. அதுக்கு முன்ஜாமீன் வரும்பொழுது இந்த பிரச்சனை வருகிறது, மன்னிப்பு கேட்கிறார்கள், முன்ஜாமீன் தரப்படுகிறது. இது ஒரு விஷயம். இப்போ கஸ்தூரியோட கேஸ் அப்படின்னு பார்க்கும் பொழுது ஜட்ஜி வந்து முன்ஜாமீனை தள்ளுபடி செய்திருக்கிறார். இப்போ இங்கே நாம வந்து ஜுடிஷியரி செய்த விஷயங்கள் வந்து அந்த ஜட்ஜி அந்த வழக்குக்கு என்ன சூழ்நிலை இருக்கிறது என்கின்ற முடிவெடுக்கிற அதிகாரம் அவருக்கு முழுமையாக இருக்கிறது. ஸோ அதை வந்து ஜட்ஜி செய்திருக்கிறார். அப்போ நாம வந்து இந்த விஷயத்தை நுணுக்கத்தை பார்க்கும் பொழுது ஒரு மீட்டிங் பேசுகிறாங்க, அது அவங்க சமுதாயத்தை பற்றி, அதாவது கஸ்தூரி இருக்கின்ற ஒரு சமுதாயத்தை வந்து நசுக்குகிறார்கள், அதாவது அவர்களை வந்து குறை சொல்லுகிறார்கள், அவர்களை வந்து முன்னேற்ற பாதையில் கொண்டு போக முடியாத ஒரு சூழ்நிலை இருக்கிறதுன்னு ஏதோ ஒரு கான்செப்டுக்காக அவங்க ஒரு மீட்டிங்கை போடுறாங்க. அந்த மீட்டிங்கில் வேறொரு சமுதாயத்தை பற்றி பேசுகின்ற விஷயமாகத்தான் அது இருக்கிறது. அது வந்து உள்நோக்கத்தோடு பேசியிருக்கிறாரா என்பதை ஆய்வு செய்ய வேண்டும். ஏன்னா நம்மளுடைய கஸ்தூரிக்கு வந்து வாதாடின வழக்கறிஞர் எப்படி வாதாடினார்னு நான் பார்க்கல, அதனால் அது எனக்கு தெரியவில்லை. பட் கஸ்தூரி அவர்கள் எழுதி வைத்து படித்திருந்தால் உள்நோக்கம். ஏன்னா ஒரு கிரிமினல் ஆக்டுக்கு இன்டென்ஷன் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். உள்நோக்கம் இருக்க வேண்டும். அதுவும் கெட்ட உள்நோக்கம், கிரிமினல் ஆக்ட், கிரிமினல் இன்டென்ஷன் இருக்கணும். கிரிமினல் இன்டென்ஷன் இல்லை அப்படின்னா கண்டிப்பாக அது வழக்கு வந்து நிற்காது. இதுதான் வந்து காலகாலமாக நடந்து கொண்டிருக்கின்ற லீகல் ப்ரொசீஜர். விடுதலையே பண்ணிடுவாங்க, அது ப்ரொசீஜர். இப்போ நான் அந்த இதுவை சொன்னேன், நான் அந்த கர்நாடகா வழக்கு, அந்த பாம் பிளாஸ்ட் வழக்கை வந்து ஒரு எக்ஸாம்பிள் சொன்னேன். அங்கே வந்து கொடுக்கப்பட்டது. இந்த வழக்கில் வந்து கொடுக்கப்படவில்லை. ஆனால் விஷயம் என்னன்னா, மன்னிப்பு கேட்ட பிறகு அந்த வழக்கு எந்த அளவுக்கு தாக்கு பிடித்து நிற்கும் என்கின்ற ஒரு விஷயமும் இருக்கிறது. ஏன்னா நம்ம இன்னொரு வழக்கை கூட நம்ம சொல்லலாம். என்ன அப்படின்னா, நம்மளுடைய காங்கிரஸ்ல வந்து முன்னாள் தலைவராக இருந்தவர் ராகுல் காந்தி அவர்கள், அவர் கூட வந்து மோடி இனத்தை பற்றி ஒரு பேச்சு பேசும்பொழுது ஒரு கான்செப்ட், அது உங்களுக்கெல்லாம் தெரியும். பட் அதுவும் உச்சநீதிமன்றத்தில் நிலுவையில் இருக்கிறதுனால நான் அவுட்லைன் மட்டும் நான் சொல்கிறேன். அவுட்லைன் சொல்வதற்கு நமக்கு உரிமை இருக்கிறதா என்றால் இருக்கிறது. அது வந்து நம்ம பேசலாம், அது கருத்துரிமையில் வந்துடும். மீடியாக்கள் பேசுகிறாங்க, எல்லாருமே பேசுகிறாங்க. அப்போது அவர் வந்து மோடி என்கின்ற ஒரு சமுதாயத்தை சார்ந்தவர்களை பற்றி ஒரு கருத்தை வெளியிடுகிறார். அது தவறான கருத்தா ரைட்டான தவறான கருத்துன்னு சொல்லிட்டு கீழே கோர்ட்டு வந்து என்ன பண்ணுறாங்க, கன்விக்ஷன் கொடுக்குறாங்க. ஹைகோர்ட்டும் அதை வந்து கன்ஃபார்ம் பண்ணுறாங்க. சுப்ரீம் கோர்ட்டில் தான் இப்போ ஸ்டே ஆயிருக்கு. இப்போது அதையும் நாம் யோசிக்கணும். அப்போ அங்கே பேசும் பொழுது அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இவரை பற்றி ராகுல் காந்திக்கு வந்து உச்சநீதிமன்றம் வந்து ஒரு தடையை விதித்திருக்கிறது. இப்போ இந்த நம்ம கஸ்தூரி கேஸில் கூட இங்கே வந்து நீதிபதி அவர்கள் இன்க்ளைண்ட் ஆகலை அப்படின்ற ஒரு பட்சத்தில் இந்த முன்ஜாமீனுக்கு நிச்சயமாக உச்சநீதிமன்றம் போயிருக்கலாம். உச்சநீதிமன்றம் போயிருந்தால், ஏன்னா உச்சநீதிமன்றத்தை பொறுத்தவரையில் இந்த ஃபண்டமெண்டல் ரைட் பேச்சுரிமையை பற்றி வந்து நிறைய டெப்த்தாக டிஸ்கஸ் பண்ணுவாங்க. அதனால சென்னையில் வந்து உயர்நீதிமன்றம் டிஸ்கஸ் பண்ணலன்னு நான் சொல்லலை. ஏன்னா ஒவ்வொரு ஜட்ஜஸுக்கு ஒரு ஒரு வகையான வியூ இருக்கும். எல்லாமே சட்ட வியூ தான். ஏன்னா law has number of streams அப்படின்னு சொல்லுவோம். ஏன்னா இது பெயில் தான். பெயிலுன்னும் போது வந்து AB anticipatory bail or bail whatever it is, அதுக்கு வந்து ஸ்கோப் வந்து ரொம்ப கம்மி. இந்த சூழ்நிலையில இவரை நாம் வந்து ரிமாண்டில் வைக்கலாமா, இந்த சூழ்நிலை இவருக்கு ஏபி கொடுக்கலாமா, இந்த சூழ்நிலை இவருக்கு பெயில் கொடுக்கலாமா அப்படின்ற கன்சிடரேஷன் தான். இந்த கன்சிடரேஷன்ல ரெண்டு விதம் இருக்கும். ஒன்று நம்ம வழக்கறிஞர்கள் எடுத்து வைக்கின்ற வாதம், ரெண்டாவது வந்து அரசு தரப்பு வழக்கறிஞர்கள் எடுத்து வைக்கின்ற வாதத்தை சீர்தூக்கி தான் ஜட்ஜஸ் கொடுப்பாங்க. பட் அந்த வாதங்கள் என்ன நடந்ததுன்னு தெரியல. பட் சக்சசிவ்ல என்ன நடக்கும், இப்போ பெயிலில் வந்து இந்த கன்சிடரேஷன், அதாவது எழுதி வைத்து படிக்கவில்லை, ஒரு ஃப்ளோவில் வருது, அதை தொடர்ந்து மன்னிப்பு கேட்கப்படுகிறது. இப்போ இவங்க பேசுனதுனால பெரிய விளைவுகள் ஏதாவது நடந்துடுச்சா அப்படின்னா இதுவரையில் நடக்கவில்லை. கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க, அந்த சமுதாயத்துக்கு தெரிஞ்சவங்க கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க, மன்னிப்பு கேட்டிருக்கிறார்கள். மன்னிப்பு என்பது பல இடங்கள்ல பல வழக்குகள்ல பேசப்பட்ட விஷயம்தான். அது வந்து இங்கே தமிழகத்துடைய அரசியல் விஷயங்கள்ல கூட சில பேர் ஏதாவது ஒன்று பேசுவாங்க, அதுக்கப்புறம் மன்னிப்பு கேட்பாங்க. ஏன்னா உள்நோக்கத்தோட பேச மாட்டாங்க. ஒரு அரசியல்ல பேசும்பொழுது ஃப்ளோவில் வரும், ஃப்ளோவில் ஏதாவது ஒன்று <laughs> சொல்லி விட்டு போயிருது. அது வந்து உள்நோக்கத்தோடு பேசுகிறார்கள் என்று சொல்லிவிட முடியாது. அதனால உள்நோக்கம் என்பது கிரிமினல் ஆக்டை பொறுத்த வரைக்கும், கிரிமினல் ப்ரொசீஜர்ஸை பொறுத்த வரைக்கும் பீனல் ஆக்ஷன் எடுக்கணும்னா உள்நோக்கம், அதாவது கிரிமினல் இன்டென்ஷன் இருக்கணும். அந்த கிரிமினல் இன்டென்ஷன் இல்லை அப்படின்னா எந்த ஒரு வழக்கும் நிற்காது. இப்போ என்னுடைய கருத்து, வழக்கறிஞராக என்னுடைய கருத்து, கஸ்தூரி கேஸை பொறுத்த வரைக்கும் ஏதோ ஒரு விஷயத்த பேசுகிறாரு, அந்த பேச்சை நான் கவனித்தேன். அந்த வீடியோவை மேபி ஜட்ஜஸ் கிட்ட கூட வந்து போட்டு காண்பித்திருக்கலாம். அது என்ன பண்ணாங்கன்னு எனக்கு தெரியல, அதனால் அதில் பெருசாக நான் சொல்ல முடியாது. பட் அந்த பேச்சு பார்த்தீங்கன்னா ஒரு ஃப்ளோவில் பேசுகிறாங்க, அதை எழுதி வச்சுலாம் பேசலை. அதே மாதிரி உள்நோக்கத்தோடு பேசவில்லை என்கின்ற விஷயத்தையும் மன்னிப்பு தொடர்ந்து அதை தொடர்ந்து மன்னிப்பும் கேட்கிறார்கள். அதை தொடர்ந்து எந்த பெரிய மாற்றங்களும் வந்து நம்ம தமிழகத்தில் வந்து லா அண்ட் ஆர்டர்லேயே வர்ற இதெல்லாம் மாற்றங்கள் இல்லை. ஆனால் வழக்கு பதிந்தது சரியா என்றால் சரிதான். அதாவது நம்மளுடைய சீமான் சார் ஒரு விஷயம் சொன்னார், என்னன்னா பெரிய பெரிய கேஸ் எல்லாம் இருக்கிறவங்களெல்லாம் பிடிக்கல, சின்ன கேஸு பெரிய கேஸ்லாம் கிடையாதுங்க. ஒரே ஒரு விஷயம்தான், அண்ணன் வந்து சீமான் அவர்களுக்கு வந்து பல விஷயங்களை அவர் பெரிய அளவில் வந்து போராட்டங்கள் நடத்துகிறார், நிறைய பார்க்குறாரு. ஏன் அவரே சொல்லியிருக்கார் பல பேட்டிகளில், நூற்றுக்கணக்கான கேஸு அவர் பேரில் இருக்குது, அதெல்லாம் நாங்கள் பார்க்குறோம் அப்படின்னு கூட சொல்லியிருக்காரு. அவருக்கு தெரியாதது ஒன்றும் இல்லை. அதாவது சின்ன விஷயமோ பெரிய விஷயமோ சட்டத்திற்கு புறம்பாக ஒரு சட்டத்திற்கு புறம்பான ஒரு விஷயத்தை செய்யும் பொழுது அதை வழக்கு பதிவு செய்யப்பட வேண்டிய கடமை போலீஸ் அதிகாரிகளுக்கு இருக்கிறது. அதை அவர்கள் இங்க கஸ்தூரி வழக்கில் வந்து செய்திருக்கிறார்கள். அவ்வளவுதான் விஷயம். அதாவது அவர் வந்து சிம்பிளா பேசினாரா, கொடுமையா பேசினாரா, அதிகமா பேசினாரா அப்படிலாம் கிடையாது. இங்க பொறுத்த வரைக்கும் இவருக்கு வந்து இங்க குற்றவியல் சட்டத்தை பொறுத்த வரைக்கும் இங்க குற்றச்சாட்டு வந்து அவர் பேசியதற்கான வீடியோ ஆதாரம் இருக்கிறது. அதை வந்து வழக்கு பதிவு செய்வதற்கான முகாந்திரம் இருக்கிறதா? எஸ், இருக்கிறது. அதே போல அந்த மாதிரி வழக்கு இருக்குதுன்னா அவர் ஏன் பேசினார், எந்த வகையில பேசினார் அப்படின்றத விசாரிக்கிறதுக்கான அதிகாரம் போலீஸ் ஆஃபீஸர்ஸ் இருக்கு அவங்களுக்கு. அப்போ அதை விசாரிப்பதற்கு சம்மன் கொடுக்குறாங்க. மேபி இவங்க போய் போலீஸ் சம்மன் கொடுத்த பிறகு இவங்க போய் பேசி போலீஸ்கிட்ட வந்து மன்னிப்பு கடிதம் எழுதி கொடுத்து இந்த மாதிரி வந்து நான் வந்து இன்டென்ஷன்ல பேசலன்னு சொல்லி அதை இன்வெஸ்டிகேஷன் ஆஃபீஸர் ஏற்றுக்கிட்டு இவரை வந்து நார்மலாக வந்து என்ன சொல்றதுன்னா, ஒரு விஷயம் நான் திருப்பி திருப்பி சொல்லுவேன், ரிமாண்ட் பண்ணணும்னு அவசியம் இல்லைங்க. கொலை கேஸே இருந்தாலும் சரி ரிமாண்ட் பண்ணணும் அப்படின்னு அவசியம் இல்லை. அதாவது இன்வெஸ்டிகேஷன் ஆஃபீஸர் நினைக்கணும். என்ன நினைக்கணும்? இப்போ இந்த வழக்கு நம்ம போட்டிருக்கோம், அந்த வழக்கை போடும் பொழுது இந்த வழக்குல சம்பந்தப்பட்ட குற்றஞ்சாட்டப்பட்டவர் இந்த வழக்கோடைய ஆவணங்களை அழிப்பாங்க, இந்த வழக்குல சம்பந்தப்பட்ட சாட்சிகளை கலைப்பாங்க அப்படின்ற ஒரு சூழ்நிலை அவருக்கு தோன்றினால் ஒழிய அவர் போய் ரிமாண்ட் பண்ணணும்னு அவசியம் இல்லை. இன்னும் கூட நான் நுணுக்கமாக சொல்லணும்னா, கொலை கேஸே இருந்தாலும் ரிமாண்ட் பண்ணணும்னு அவசியம் இருக்கிறதா என்றால் இல்லை. ஏன்னா நான் ஒரு வழக்கு ஒன்று, எனக்கு நினைவு சரி என்றால் 2011 2012 ஒரு வழக்கு வந்து ஆஜரானேன். எனக்கு நீதிபதியோட நேம் எனக்கு ஞாபகம் இல்லை, மறந்துட்டேன். பட் ஆஜராகும் பொழுது ஒரு 307 வந்து எஃப்ஐஆர் போட்டுடுறாங்க. ஆனால் வந்து அப்போ வந்து நான் வந்து புதுசு, 2009 என்ரோல் பண்ணுறேன், 2011ன்னு நினைக்கிறேன், 10ஓ 11ஓ, அது இளம் வழக்கறிஞர்னு தான் சொல்லுவேன் அந்த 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 ஸ்டேஜ் அது. அப்போது வந்து அப்பியர் ஆகும் பொழுது இந்த மாதிரி அரெஸ்ட் பண்ண மாட்டுறாங்க, அவங்கள அரெஸ்ட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெட்டிஷன் போட்டுருவோம். அது கிளைண்ட்டு கேட்டதுனால என் சீனியர் சொல்லி போட்டோம் அந்த ஒரு வழக்கு. அப்போ ஜட்ஜி கேட்ட ஒரே ஒரு வார்த்தை, சிஆர்பிசியில் இந்த மாதிரி வந்து கொலை வழக்கே இருந்தாலும் அரெஸ்ட் பண்ணுங்க, அரெஸ்ட் பண்ணித்தான் ஆகணுன்றது எங்கே இருக்குது பார்த்து சொல்லுங்க அப்படின்னு சொன்னார். நான் என்ன பண்ணேன், ஒரு நாள் டைம் கொடுங்க, நாளைக்கு நான் பார்த்துட்டு வந்து சொல்கிறேன். சிஆர்பிசியில் நான் நல்லா அதாவது ஆக்சுவலாக வந்து நான் லால நல்லா படிக்கிற பையன்தான், அவுட்ஸ்டாண்டிங் ஸ்டூடெண்ட், சென்னை லா காலேஜில் அவுட்ஸ்டாண்டிங் ஸ்டூடெண்ட்டு.
ஆனால் அவர் கேட்ட கேள்விக்கு நான் வந்து <laughs> வெரிஃபை பண்ண வேண்டிய அவசியம் இருக்கிறது. ஏன்னா சட்டம் என்பது சமுத்திரங்க, எல்லாமே எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்க வாய்ப்பே கிடையாது. அதை அப்பப்போ ரெஃபர் பண்ணி நம்ம ஆர்கியூ பண்ணணும், சட்டத்திற்கு உட்பட்டு, அவ்வளோதான். அப்போ நான் போய் நிறைய என்னோட சீனியர்ஸ் கிட்டலாம் டிஸ்கஸ் பண்ணேன். அதுக்கப்புறம் சிஆர்பிசிலலாம் வந்து ஒரு கிளான்ஸ் பார்க்கும்பொழுது அந்த மாதிரி எதுவுமே இல்லை. இப்போ மறுநாள் கேஸ் போடும்பொழுது நான் போய் ஜட்ஜு கிட்ட சொன்னேன், அந்த மாதிரி இல்லைங்க, அதுதான் விஷயம், அரெஸ்ட் பண்ணணும்னு அவசியம் இல்லை. இன்வெஸ்டிகேஷன் ஆஃபீஸர் என்ன நினைக்கிறாரோ அதுதான், அவர் எது நீதி என்று நினைக்கிறாரோ நீதியை பொறுத்து அவர் வந்து அரெஸ்ட் பண்ணலாம், இல்லைன்னா பண்ண வேண்டிய அவசியம் இல்லை, நான் எல்லாத்தையும் இன்வெஸ்டிகேஷன் பண்ணிக்கிறேன், அவங்க வந்து அதில் தடை செய்யலை அப்படின்றது கூட அவர் சொல்லலாம், ஒன்றும் தப்பு இல்லை. நீங்கள் நான் நிறைய கேஸில் பார்த்துருப்பீங்க, ஒரு 10 பேர் இருப்பாங்க, ஒரு 3 பேர் 4 பேர் அரெஸ்ட் பண்ணியிருப்பாங்க, மிச்சம் 5 பேர் 6 பேர் அரெஸ்ட் பண்ணாமல் இருப்பாங்க, இல்லை 2 பேர் 3 பேர் அரெஸ்ட் பண்ணாமல் இருப்பாங்க. ஆனாலும் என்ன பண்ணுவாங்க, சார்ஜ் ஷீட் போட்டு, சார்ஜ் ஷீட் போட்ட பிறகு சம்மன் அனுப்புவாங்க, சம்மன் அனுப்புன பிறகு கோர்ட்டுக்கு வந்து அதுக்கப்புறம் அப்பியர் ஆகி ஷூரிட்டி வேணும்னா ஷூரிட்டி கொடுப்பாங்க, ஷூரிட்டி இல்லாமல் கூட கேஸ் நடத்துவாங்க. வழக்கில் அரெஸ்ட் பண்ணி உள்ளே போகணும்னு அவசியம் இல்லை. அதில் தான் விஷயமே. அது மாதிரி இங்கே வந்து கஸ்தூரி என்பவர் அவர் பேசின விஷயம் என்பது ஏன் அவ்வளோ பூதகரமாக ஆச்சுன்னா, அவர் பெரிய நடிகை, அதில் எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. சவுத் இந்தியாவில் நிறைய படங்களில் நடித்தவர், பெரிய நடிகை. அவர் பேசுகின்ற ஒவ்வொரு வார்த்தையும் சமுதாயத்தில் பெரிய அளவில் எதிரொலிப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது. ஸோ அந்த எதிரொலிப்பான வார்த்தை இருக்கிறது அப்படின்னும் பொழுது இந்த நேரத்தில் இன்வெஸ்டிகேஷனில் இதெல்லாம் செய்யணும், இவங்களை ரிமாண்ட் பண்ணாதான் சட்ட ஒழுங்கு பிரச்சனையிலேருந்து எல்லாம் சரியாக இருக்கும் என்று நினைத்திருக்கலாம் அந்த இன்வெஸ்டிகேஷன் ஆஃபீஸர். ஸோ அவருடைய கடமையை அவர் செய்திருக்கிறார். இப்போ நம்மளுடைய சீமான் அண்ணன் சொன்ன கருத்துக்கு நான் ஒரே ஒரு விஷயம் தான் சொல்கிறேன். அதாவது அண்ணனுக்கு தெரியாது ஒன்றும் இல்லை, சின்ன கிரைமாக இருந்தாலும் சரி பெரிய கிரைமாக இருந்தாலும் சரி, தவறு தவறு தான். அந்த தவறை அதுக்கப்புறம் அவங்க மன்னிப்பு கேட்டது மற்ற விஷயம். இப்போ கூட இந்த வழக்கில் கூட நான் என்னுடைய பார்வை, சட்ட பார்வை என்ன அப்படின்னா, சப்போஸ் இந்த இன்வெஸ்டிகேஷன், இந்த பெயில் கொடுத்து பெயில் ஆன பிறகு அவங்க குவாஷுக்கு கூட போகலாம். குவாஷுக்கு போய் குவாஷில் மன்னிப்பு கேட்டு அதை குவாஷ் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் கூட இருக்கிறது ஒன்று. ரெண்டாவது விஷயம் வந்து ட்ரையல் நடத்தும் பொழுது கூட அவங்க ஏற்கனவே மன்னிப்பு கேட்ட விஷயத்தை கூட ட்ரையல் கோர்ட்டில் சொல்லி விடுதலையும் பெறுவதற்கான வாய்ப்புகளும் இருக்கிறது. ஸோ சட்டத்தில் வந்து தவறை உணரும் பொழுது, இது பெரிய தவறு இல்லை என்கின்ற பொழுது நிச்சயமாக வந்து நீதிமன்றத்தின் மூலம் வந்து நிவாரணம் பெறுவதற்கான வாய்ப்பு இருக்குது. அதனால இது ஒன்றும் நம்ம கஸ்தூரி செய்தது பெரிய குற்றம் என்று சொல்லிவிட முடியாது. ஆனால் குற்றம் சட்டப்படி குற்ற செயல் அது. ஏன்னா மற்றவர்களை பற்றி நாம் அவதூறாக பேசலாமா என்றால் ஆதாரம் இல்லாமல் பேசுவது என்பது அவதூறு தான். ஆதாரம் இருந்தால் வேற விஷயம். அவங்க ஏதோ ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறாங்க, அந்த ஸ்டேட்மெண்ட்டுக்கு ஆதாரம் இருந்தால் நிச்சயமாக அது வந்து நம்ம பேசலாம், அது ஒன்றும் தவறில்லை. கேட்டால் கூட நீங்கள் கோர்ட்லேயே சப்மிட் பண்ணிருக்கலாம், இந்த மாதிரி இருக்குங்க அப்படின்னு சொல்லிட்டு. பட் ஆதாரம் இல்லாமல் பேசக்கூடாது. பட் எனியோ அவர் பேசிய விஷயங்கள் மற்றவர்களுக்கும், அதாவது இது அரசியலுக்கு மட்டுமல்ல, சாதாரண மனிதர்களும் சமூக ஆர்வலர்களும் மற்றவர்களும் கூட மற்றவர்களிடத்தில் பேசும்போது கவனமாக பேச வேண்டும். அதே போல ஆதாரம் இல்லாமல் யாரையும் நாம வந்து அவதூறாக பேசக்கூடாது என்பதை தெரிந்து கொள்ள வேண்டும். அதுதான் இப்போ இந்த கஸ்தூரி வழக்கானது உங்களுக்கு சொல்லிக் கொடுக்கக்கூடிய சட்டம் அப்படின்னு நான் சொல்லுவேன். அதாவது சட்ட விளைவுகள் அதுதான். இது ஸ்டார்டிங் ஸ்டேஜ் தான். பட் பெயில் நிச்சயமாக கிடைப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது. நான் சொல்கிற விஷயங்களை பேசினால் நிச்சயமாக அந்த பாயிண்ட்ஸ், லீகல் பாயிண்ட்ஸ், இன்டென்ஷன், அதே மாதிரி அதை தொடர்ந்து ஒரு மன்னிப்பு விஷயங்களை கேட்டால் நீதிமன்றமும் அவரை விடுவிப்பதற்கான சட்ட விஷயங்கள் இருக்கிறது, அதுக்கான ஜட்ஜ்மெண்ட்ஸ் இருக்குது. அதுக்கு தான் நான் எக்ஸாம்பிள்லாம் சில விஷயங்கள் சொன்னேன். ஸோ இனி வரும் காலங்களிலாவது நடிகை கஸ்தூரி அவர்கள் கவனமாக பேச வேண்டும். வழக்கறிஞராகவும் சரி, நிலமெங்கள் உரிமை கட்சியின் சார்பாகவும் சரி, அவருக்கு சொல்லிக் கொண்டிருக்கின்ற விஷயம் இதுதான். ஏன்னா அரசியலை பொறுத்த வரைக்கும் நிறைய கவனமாக பேசணும். நம்ம துணை முதலமைச்சர்லாம் பார்த்தீங்கன்னா புதியவர், எங்க ஒரு இளப்பட்டாளம் மாதிரி வராரு. அவர் பாருங்க கவனமா பேசுறாரு பாருங்க, இருங்க இருங்க பொறுமையா பதில் சொல்றேன் அப்படின்னு சொல்றாரு பாருங்க. அதுதான் வந்து அரசியல்ல நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம். ஏன்னா நம்ம பேசும்போது ஃப்ளோல சில விஷயங்கள் வரத்தான் செய்யும். இவங்கன்னு இல்லை, பெரிய பெரிய நல்ல பேச்சாளர்கள் கூட சில நேரங்களில் வார்த்தை வந்து கோபத்திலோ அல்லது ஒரு பதட்டத்திலோ வெளிவிட்டு விடுவார்கள். அது மன்னிப்பு கேட்பதினால் ஒன்றும் தவறில்லை. அது மன்னிப்பு கேட்டிருக்கிறார். நிச்சயமாக அவர் பெயிலில் வர்றதுக்கும் சரி, அந்த வழக்கிலையும் வந்து விடுவிப்பதற்கான வாய்ப்புகள், சட்ட வாய்ப்புகள் இருக்கிறது. அதை அவர் சரியாக மன்னிப்பு கேட்டு பயன்படுத்தினார் என்றால் நிச்சயமாக இனிவரும் காலங்களில் அவர் பேசுவதையும் கவனமாக பேச வேண்டும் என்பதுதான் விஷயம். நண்பர்களே, நிலம் எங்கள் உரிமை கட்சி யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நிறைய இது போன்ற சட்ட விஷயங்கள், வழக்குகளை பற்றியெல்லாம் நீங்கள் தெரிந்து கொள்ளலாம். அப்படி தெரிந்து கொள்ளும் பொழுது நீங்கள் சட்ட பாதுகாப்போடு இருப்பதற்கான வழிவகைகளை நீங்களே வந்து ஏற்படுத்திக்கக்கூடிய சூழ்நிலைகள் இருக்கும். என்னுடைய நம்பர் 9841786197. எதனா டவுட் இருந்தால் கூட பதிவிடுங்கள். எனக்கு டைம் இருக்கும்போது இந்த மாதிரி பதிவுகளை போடுகிறேன். நன்றி நண்பர்களே, மீண்டும் சந்திக்கலாம். சட்டம் என்ன சொல்லுகிறது என்கின்ற பதிப்பில்.